ஹே ஆல், இன்றைக்கி சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக ஒரு மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து ஆஃப் கேஜி மட்டன் எடுத்திருக்கேன். அதை வச்சு குக்கரில் எப்படி மட்டன் பிரியாணி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் குக்கரில் மூணு கரண்டி ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கணும். நெய் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் ரெண்டு கரண்டி ரீஃபைண்ட் ஆயில், ஒரு கரண்டி நெய் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பிரியாணி ஸ்பைசஸ் இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்துட்டு பிரிஞ்சி இலை, அதெல்லாம் பெரிய தக்காளி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது எல்லாமே ஓரளவுக்கு வெந்து வரும்போது அது கூட கொஞ்சோண்டு புதினா, அடுத்து பச்சை மிளகா அதையும் ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். நான் அஞ்சு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேங்க, அதனால் எட்டு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து மிளகாத்தூள் வந்து கம்மியாக போட்டுக்குவேன், அதனால் பச்சை மிளகாவோட காரத்தை அதிகம் கொடுத்துருக்கேன். அடுத்து புதினா இலை ஆட் பண்ணிக்கணும். பச்சை மிளகாவோட கலர் மாறினதுக்கப்புறம் புதினாவை ஆட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா மூணையும் இதே அளவில் எடுத்து கிரைண்ட் பண்ணியும் போட்டுக்கலாம். அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், இது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நெக்ஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் ஒன்று போல் கலரி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த தக்காளியிலேருந்து தண்ணி தனியாக பிரிஞ்சு வர மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க அரை கிலோ மட்டன் இதில் ஆட் பண்ணிக்கணும். அரை கிலோ மட்டனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நான் உப்பு கொஞ்சம் சேர்த்து போடுறேன். நம்ம அரிசிக்கான உப்பையும் இப்போ சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் மொத்தமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கணும். மஞ்சள் தூள் வேணும் அப்படின்னா கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மட்டன் நல்லா ஜூஸியாக வேகணும் அப்படின்னா ஒரு கப் தயிர் ஆட் பண்ணணும். நான் தயிர் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் கலரி விட்டுடணும். எல்லாமே கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ எல்லாமே நல்லா கல கலந்து விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணோம்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டுட்டு நம்ம வந்து குக்கருக்கு வந்து மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். குக்கரில் மூடி போட்டு எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒரு விசில் வந்தோடனே கரெக்டாக ஆஃப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கறி வந்து முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கும். முக்கால் பதம் வெந்த கறியை வந்துட்டு எகைன் என்ன பண்ணணும் அப்படின்னா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த கறியை எடுத்து மறுபடியும் ஒரு டைம் பார்க்கலாம். எண்ணெய் கொழுப்பு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இந்த கூட என்ன பண்ணணும் அப்படின்னா ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அஞ்சு டம்ளர் அரிசியை நல்லா களைஞ்சி எடுத்து விட்டுக்கணும். அந்த அரிசி வந்து இந்த கறி தண்ணியிலே போட்டுடணும். அது ரெண்டே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா அரிசி வந்து அந்த மசாலாவோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரும். மசாலாவோடு மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த அஞ்சு டம்ளர் அரிசிக்கான தண்ணியை ஆட் பண்ணணும். இப்போ இந்த அரிசியை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த அரிசியில் இருக்க தண்ணியிலேருந்து கொதி நிலை வரும். அந்த டைமில் வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க பத்து டம்ளர் தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே கரெக்டாக இருக்கும். ரொம்ப காரம் வேணுங்கிறவங்க மட்டும் லைட்டாக டேஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் வேணுன்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நான் போட்டிருக்க அளவே எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். காரம் என்ன அதிகமாக வேணுன்னா மட்டும் கால் டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மூடி போட்டு வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கி வச்சுட்டோம் அப்படின்னா சுவையான மட்டன் பிரியாணி ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.